அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு கிளாட் நியூஸ், குட் நியூஸ், ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. தூத்துக்குடி நேசரத் திருமண்டலத்தில் ஒரு பெரிய மறுமலர்ச்சி உண்டாயிருக்கிறது. அதற்கு ஒரு பாராட்டு என்னுடைய சகலப்பாடி மோகன் சி லாசரஸ் அவரும் சொல்லியிருந்தார், நானும் பல முறை சொல்லியிருந்தேன். அதாவது அந்த சீட்டு போட்டு எடுக்கணும், அந்த பிரச்சனைகள் வரக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய முழு கான்செப்ட். நான் இந்த தென்னிந்திய திருச்சபையில் நான் கொண்டு வரக்கூடிய பெரிய சீர்திருத்தமே எலெக்ஷன் இல்லாமல் ஆகணும்னு. பாருங்கள், நேசரத்துலேருந்து தான் எழுப்புதல், நாசரேத் என்கிற சுற்றுப்புறத்துலேருந்து தான் பெரிய எழுப்புதல். பாருங்கள், இதில் வந்து குளத்து குடியிருப்பு சீட்டு போட்டு எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் செலக்ட் ஆகி எடுத்திருக்கிறாங்க. கடையனோடை, அதுக்கப்புறம் மூக்குப்பீரி, கேவிகே நகர் தூத்துக்குடி, சரியா, பிரகாசபுரம், திருமறையூர், வகுத்தான்குப்பம், அகப்பை குளம், அகப்பை குளத்தில் ஒரு வில்லங்கம், முதலான் மொழி, இது எல்லாமே நேசர சரௌண்டிங். ஒரே ஒரு கேவி குப்பம். இன்னும் மற்ற ஊர்களில் இதே போல், அதாவது எலெக்ஷன் இல்லாமல் செலக்ட் பண்ணி எடுத்திருப்பாங்க. இதில் பாருங்கள், வகுத்தான் குப்பத்தில் வந்து ஒரு பெரிய கிரேட், அதாவது சீட்டு போட்டு எடுத்திருக்காங்க. 4 பேர் நாங்கள் போட்டி போட போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 2 டிசி தான். உடனே என்ன பண்ணியிருக்காங்க, சீட்டு போட்டு அதில் 2 பேர் ஏற்றுக்கிட்டாங்க. இதுதாங்க ஒரு பெருந்தன்மை, இதுதான் பெருந்தன்மை. இதுலேயே நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த தேர்தல் நிற்கிறதுக்கு 3 பேர்ட்ட நற்சாட்சி வாங்கணும். ஒன்று மனைவி நின்னா கணவர்கிட்ட, கணவர் நின்னா மனைவிட்ட நற்சாட்சி வாங்கணும், அந்த தெருவில் உள்ளவங்ககிட்ட நற்சாட்சி வாங்கணும், திருச்சபையில் உள்ளவங்ககிட்ட நற்சாட்சி வாங்கி, அதாவது குடிக்கல வெறிக்கல விபச்சாரம் வேசித்தனம் வெளியிறக்கமாக எதுவுமே இல்லைங்கிற ஒரு நற்சாட்சி வாங்க வேண்டும். இதுதான் தகுதி. சரி, இது ஊழியம். இது வந்து ஊழியம்னா வேதம் சொல்லிக்கிறது. அதாவது டயசிஸ் சம்மந்தமாக, ஆலய சம்மந்தமாக எதில் இறங்கினாலும் நிர்வாகம் பண்ணாலும் இது ஊழியம். சரியா? இப்போது ஒரே ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு காரியம் என்னென்னா, அகப்பை குளம் இங்கே வந்து இத்தனை ஆண்டு காலமாக செலக்ட் பண்ணி தான் எடுத்திருக்காங்க எலெக்ஷனில். ஆனால் அந்த ரெவரண்ட் பாஸ்கர்னு ஒருத்தர் அங்கே வந்து வில்லங்கத்தை படுத்தி அவர் பிரிவினையை உண்டு பண்ணுறார். இப்போ நான் என்கிட்ட நிறைய பேர் சொல்கிறாங்க, இதில் ரெவரண்ட் மாதிரி தான் நிறைய பேர் வந்து பிரிவினையை உண்டு பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள், இவர் டிஎஸ்எஃப் அணியில் உள்ளவர். இவர் ஏற்கனவே அந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வந்து மேனேஜராகவோ ஏதோ இருந்தார் பதவியில். அங்கே ஒரு டைப்பிஸ்ட் ஸ்டெனோவை வந்து கையை வச்சு தடவை, காலை வச்சு பிடிக்க, இந்த வீடியோலாம் நான் முன்னாடி போட்டிருக்கேன், பின்னாடி இருக்குது பாருங்கள். இப்படி ஒரு கேடுகெட்ட இந்த மனுஷன், இந்த மனுஷனால் அகப்பை குளத்தில் இன்றைக்கு ஒரு மனம் இரு மனமாய் மாறிவிட்டது. இன்றைக்கு எலெக்ஷன் வரப்போகிறது. அப்போ இந்த ஆட்களை நீங்கள் திருச்சபைக்குள்ள விடக்கூடாதுங்க.
ஒருத்தர் வந்து விபச்சாரம் கையுமே பிடிப்பட்டிருக்கான், கையை பிடிக்கான், காலை பிடிக்கான், எல்லாம் தெரிஞ்சு இவ்வளவு அட்டூழியம் பண்ணுறவனை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, சர்ச்சுக்குள்ளே விடக்கூடாது. அப்போ இந்த ஆள், இந்த பாஸ்கருங்கிற ஒரு ஆளால் டோட்டலாக அந்த ஊரில் உள்ள ஒற்றுமை கலைக்கப்பட்டிருக்கிறது. திருச்சபை மக்கள், அதாவது அகப்பை குளத்துள்ள எல்லாரும் சேர்ந்து இந்த ஆளை உள்ளே விடாதீங்க, ஆலயத்துக்குள்ளே விடாதீங்க. பிரிவினவாதிய பிசாசின் மக்கள் இவங்களாம் உள்ளே நீங்கள் விடக்கூடாது. நீங்கள் இவ்வளவு துணிச்சலாக நீங்கள் எழும்ப வேண்டும். நான் நல்லா திரும்ப சொல்றேன் பாருங்க, இன்னும் ஒரு 3 வாரம் கழிச்சு அடுத்த எலெக்ஷன் வரும்பொழுது மொத்த தூத்துக்குடியையும் இதே போல் மற்ற டைசிஸ்லையுமே இந்த எலெக்ஷன் ப்ராசஸை நீங்கள் விடுங்க. எலெக்ஷனால தான் எதிர்ப்பு வருது, வெட்டு குத்து கொலை வருது, போட்டி பொறாமைகள் வருது, சண்டைகள் வருது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுவதற்கு ஒற்றுமையோடு செயல்படுவோம். அதே போல் வகுத்தான் குப்பத்தில் 4 பேர் போட்டி போட்டாங்க, அப்போ என்ன சீட்டு போட்டு எடுத்துட்டாங்க. இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் இனி ஒரு காலமும் நம்முடைய திருமணத்தை மேலேருந்து கீழே வரைக்கும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ செனாடு எலெக்ஷனில் பாருங்கள், நாங்கள் சர்மா பிஷப் ஒரு ஊழல் இல்லாதவர் நல்ல ஒருவர்னு சொல்லி அவரை நிறுத்துறதுக்காக பிரயாசப்பட்டோம். அவரவே நிறுத்த விடாதபடி ஊழல் கொடுத்து 15 லட்ச ரூபா பட்டணம் படி வந்து ஒவ்வொரு பிஷப்புக்கும் கொடுத்து அவரை பேனலில் நிறுத்த விடாம ஆக்கிட்டாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு எலெக்ஷன், ஒரு கேடுகெட்ட எலெக்ஷன், இதெல்லாம் நடத்தக்கூடாது. அப்புறம் ஒரு வாக்காளருக்கு 1 லட்ச ரூபா கொடுத்து ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு அருவருப்பு பாருங்க. அப்போ ஒரு நீதிமான், ஒரு நல்லவர், ஒரு திருச்சபையை வளர்ச்சி பாதையில் கொண்டு வருகிறவர் வரவே கூடாதா? எலெக்ஷனில் வரவே கூடாதா? செலெக்ஷனே ஆகக்கூடாதா? அப்போ இந்த மாதிரி திருடர்கள் இன்றைக்கு தலைவர்களாய் இருக்கிறார்கள். இவர்கள் கைகோர்த்து கொண்டு இவ்வளோ பெரிய காரியங்களை செய்து திருச்சபையை பிளவுபடுத்துகிறார்கள். திருச்சபைக்குள்ள ஒரே கம்யூனியன் எடுக்கிறோம், ஆனால் ஒருவருக்கு ஒருவர் பேச்சுவார்த்தை இல்லை, இந்த அணிகள்னால பேச்சுவார்த்தை இல்லை. ஆகவே இன்றைக்கு தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலையும் என்னுடைய கான்சன்ட்ரேஷன் முழுவதுமாக இருக்கிறது ஆன்மீக அணி. அதாவது இப்போ புதுக்கோட்டையில் ஒரு Spritual wing மாதிரி ஒரு தனியாக ஒரு கேங் நிற்கிறாங்க. அதே போல் இது பேட்ரிக் சர்ச் அவங்கையும் மீட்பு குழுன்னு சொல்லி ஆன்மீக அணியாக நிற்கிறாங்க. இப்படி ஆங்காங்கு ஆங்காங்கு நீங்கள் எரிச்சிங்க, ஏற்கனவே வந்தவங்க வராதபடி ஒரு புதுமையான ஒரு யுகத்தை நாம் செய்ய போகிறோம். ஆகவே இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தேன், நான் ஃபுல்லாக அந்த செனாடு எலெக்ஷன் அது இதுன்னு சொல்லி சென்னையிலே கான்சன்ட்ரேட் பண்ணேன். இப்போது நான் திருநெல்வேலிக்கு வந்தாச்சு. இனி அடுத்த கட்டம் வந்து எனக்கு இந்த போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேறு, அதுக்காக கோர்ட்டில் ரொம்ப ப்ராசஸ் பண்ணேன். கடவுள் கிருபையாக மாண்புமிகு நீதிபதி வேல்முருகன் ஐயா அவர்கள் எனக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்க சொல்லி டிஜிபி உத்தரவு. ஆகவே 2 தினங்கள் முன்பாக டிஜிபியை பார்த்துட்டு இப்போ அவங்க ஃபார்வர்ட் பண்ணி திருநெல்வேலி கமிஷனருக்கும் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸுக்கும் அவங்க ஒரு ஆர்டர் அனுப்புவாங்க. ஆகவே எனக்கு வந்து ஏன்னா இந்த மாதிரி சில அல்ல கைகள் சில்லறை கைகள்லாம் இருக்குது பாருங்கள், ஏதாவது கொஞ்சம் கூட ஒருமையில் கூட பேச விடாதபடி தான் இந்த கன்மேனோட கடவுள் அனுப்ப போகிறார். ஆகவே நான் தொடர்ந்து எல்லா பகுதியும் வருவேன். இன்னொரு காரியம், 14ஆம் தேதி நாளை மறுநாளோட எலெக்ஷன் முடிகிறது, சாரி நாமினேஷன் முடிகிறது. இன்னும் போட்டியிட விருப்பம் இல்லாதவர்கள் தயவு செய்து நீங்கள் போட்டியிடுங்க, நாமினேஷன் பண்ணுங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி ஒருமையோடு ஒற்றுமையோடு செலக்ட் ஆகாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் எலெக்ஷன் வருதுன்னா கர்த்தருடைய பிள்ளைகள் நில்லுங்க, ஜெபிக்கிறவங்க, வேதத்தை வாசிக்கிறவங்க, ஊழியம் செய்கிறவங்க, ஆத்ம பாரம் உள்ளவங்க, திருச்சபை வளர்ச்சிக்காக உயர வேண்டும், ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டும் என்று விரும்புகிற நல்ல இருதயங்கள் நீங்கள் நிற்க வேண்டும். நிறைய ஜெபிக்கிற பெண்கள், வாலிப பிள்ளைகள் நில்லுங்க, பசங்க நில்லுங்க. நீங்கள் வந்து தான் இந்த திருச்சபையை உயிர் ஊட்ட முடியும். ஏனென்றால் அநேக ஊழியர்கள் தவறாக இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் தான் திருச்சபையை எழுப்ப வேண்டும், திருச்சபை வளர்ந்து பெருக வேண்டும், பரிசுத்தாவில நிரம்பின திருச்சபையை மாற வேண்டும், நற்சாட்சி உள்ள திருச்சபையை மாற வேண்டும். அதற்கு இன்னும் ஒரு 2 நாள் தான் நமக்கு அவகாசம் இருக்குது. 14ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் எப்படி ஆகிலும் எத்தனை பேர் நாமினேஷன் பண்ண முடியுமோ நீங்கள் பண்ணுங்க. நம்ம திருச்சபை தான், நம்ம ஒரு குடும்பம் தானே, நீங்கள் பேசி எனக்கு வாக்களிங்கன்னு சொல்லி நீங்கள் முயற்சி எடுங்க. என்னை பொறுத்த வகையில் 2 அணியும் DSF SDK Rajan இல்லாத ஒரு புதுமையை மோகன் சி லாசரஸ் என்னுடைய சகலப்பாடி அவரும் சொல்லியிருக்கிறார். நான் பலமுறை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், அதான் ஆன்மீக அணி என்று சொல்லி நல்ல ஒரு லே செக்ரட்டரி, அப்புறம் கிளர்ஜி செக்ரட்டரி, வைஸ் சேர்மன், அப்புறம் வேறு யாரும் பிஷப். இதுதான் முக்கியமான கதை. ஏற்கனவே ஜெபச்சந்திர பிஷப்பு உள்ளே வந்து அடிதடி பிரச்சனை, அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் சரியாக பென்ஷன், ஃபுல் பென்ஷன் வரவில்லை. இப்போ இவர் யார் தேவசகாயம் ஐயா வந்தார், அவரை டம்மி பீஸ் ஆக்கி அவர் இதில் கையெழுத்து போடு அதில் போடுன்னு சொல்லி அவரை கொத்தடிமையாக்கி அவரும் ஒன்று செயல்படாமல் இன்றைக்கி அவர் சம்பளம் வராமல் இருக்கிறார். அப்போ மூன்றாவது செல்லையா பிஷப் வந்துட்டு அவர் ஆனா பீனத்தனமாக 13-15 பேருக்கு என்ன எலெக்ஷனே இன்னும் ப்ராசஸ் போதான் ஆரம்பிக்க போகுது, அதுக்கு முன்னாடி நாமினேட்டட் டிசியை போட்டு போனார். இப்போ அவர் நீதியரசருக்கு எப்படியோ கடவுள் கிருபை செய்து அதை இப்போ கேன்சல் பண்ணியிருக்காங்க. அந்த அவர் போட்ட 14-15 டிசி, அதை நாமினேட்டட் டிசி செல்லாது என்று அறிக்கை விடுக்க. அப்போ பாருங்க, செல்லையா பிஷப்புமே இங்கே வந்துட்டு அவருக்கு போனதுக்கு அவருக்கு என்ன தண்டனை வரப்போதோ தெரியாது. அந்த தூத்துக்குடி நேசரத்துக்குரிய சாபம் ஏற்கனவே வரும்னு நான் சொல்லியிருந்தேன், அதுதான் நடக்க போகுது. அவருக்கும் சம்பளம் வருமானு தெரியல. ஏன்னா எவ்வளோ தவறு பாருங்க, எவ்வளோ துணிச்சல் பாருங்க. எலெக்ஷன் நாமினேஷனே நாளைக்கு கழிச்சு தான் முடிய போகுது. அதற்கு முன்னாடிக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே அவர் ரிட்டையர்ட் ஆகும்போது என்ன பண்ணுறாரு, டிஎஸ் அவர் ஒரு 13-15 பேரை நாமினேஷன் டிசி என்று கொடுத்துட்டு போயிட்டார். அது செல்லாத நைட். அப்போ கர்த்தர் நீதி செய்கிறார், அவர் நம்முடைய திருமணத்தில் செயல்பட ஆரம்பித்து விட்டார். ஆகவே நல்ல மனிதர்களை நாம் ஏற்படுத்த வேண்டும். விபச்சாரம், வேசித்தனம், கொலை, கொள்ளை, களவு, திருடு, அந்த மாதிரி ஆட்கள் வந்து திரும்ப வராதபடி ஒரு குடும்பத்திற்குள்ளே திருமணத்தில் நிற்கக்கூடாது. தான் டாக். அதாவது 2 பேருமே சகல சம்பந்தக்காரங்க தான். திருதல உங்களுக்கு எஸ்டிகே ராஜுடைய சம்பந்தக்காரங்க டிஎஸ்எஃப் உடைய சம்மந்தக்காரங்க SDK Raj. அப்போ 30 வருஷமா அந்த திருமண்டலம் திருநெல்வேலியிலிருந்து பிரிந்து வந்த பிறகு ஆரம்பம் முதல் இப்பொழுது வரை அவர்கள் கைக்குள்ளே மாற்றி மாற்றி ரொட்டேட் ஆகுது. இதை நம் மாற்று வழியில் இன்னொரு நபரை நாம் தேர்ந்தெடுப்பதுக்கு தான் இவ்வளோ பிரயாசம். நான் நிற்கலை, எனக்கு சொந்தக்காரங்களாம் கொண்டு விட்றாப்புல இல்லை. நம்ம ஏற்கனவே ஜெயபால், ஆபிரகாம் ஜெயபால் சொல்லி நம்ம முதலூரில் புதூரில் ஒருத்தரை நியமிக்கிறோம். இன்னும் 2 பேர் சீக்கிரசியாக வைத்திருக்கிறேன். அது அவரா இவரா என்பது இப்போ கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். இன்னும் 2 நாள் தானே நாமினேஷன். நல்ல ஒரு மனிதர்களை, பரிசுத்தவான்களை, பண ஆசை இல்லாத, பெண் ஆசை இல்லாத, ஒரு கற்புள்ள நீதியுள்ள நல்ல ஒரு மனிதனை லே செக்ரட்டரி ஆக்குவோம். திருமணத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு வருவோம். ஆகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யாருக்கெல்லாம் குளத்துக்குடியிருப்பு, கடையனோடை, மூக்குப்பீரி, KVK நகர், பிரகாசபுரம், திருமறையூர், வகுத்தான்குப்பம், முதலான்மொழி, இந்த அன்பு திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் நான் கரங்கூப்பி உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தரும் உங்களை ஆசீர்வதிப்பார், கனப்படுத்துவார். இன்னும் நிறைய ஊர்களில் எனக்கு செய்தி வந்திருக்காது. இன்னும் இதே போல் நிறைய ஊர்களில் நீங்கள் நாமினேட்டடாக நீங்களே செலக்ட் பண்ணியிருப்பீங்க. அடுத்த டேர்ன் வரும்போது மொத்தமாக டயசில் எலெக்ஷனுங்கிற ஒரு நாமமே இருக்கக்கூடாது. அப்படி நம்ம செயல்படுவோம். நீதியரசர் ஜோதிமணி ஐயா, நீங்கள் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். திரும்ப திரும்ப அன்போடு நான் பணிவோடு கேட்கிறேன். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட வந்து புகார் மனுக்கெல்லாம் கொடுத்துருக்கிறேன். அதற்கு நீங்கள் ஒரு பதில் கூட கொடுக்கவில்லை. ஏன்னா சென்னையிலலாம் யார் பாலசுப்ரமணியம் ஜஸ்டிஸ் இருந்தாங்க, அவங்ககிட்ட நாங்கள் கொண்டு கொடுத்தோம் கம்ப்ளைண்ட்டு, அதற்கு அழகாக பதில் கொடுத்தாங்க. ஆனால் உங்கள்கிட்ட 2 தடவை நான் லெட்டர் கொடுத்துருக்கேன், ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பியிருக்கேன், மெயில் அனுப்பியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு நான் கொடுத்த புகார் மனுக்கு எந்த ஒரு விளக்கமோ பதிலோ இல்லை. ரெண்டாவது, இந்த ஆன்மீக அணி என்று சொல்லி மூன்றாவது ஒரு அணியாக நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். இது சம்மந்தமாக ஒரு தடவை அழைப்பு கூப்பிட்டீங்க, நான் வந்தோம். அதுக்கப்புறம் எதுவுமே சர்க்குலரோ வரவில்லை. ஆகவே நீங்களும் நடுநிலையோடு செயல்படுங்க. இந்த வயதான காலத்தில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வர வேண்டும். எல்லா மக்களையும் நீங்கள் ஒன்றாய் நடத்துங்க, நேசிங்க. நல்லது ஒரு காரியத்தை நீங்கள் செய்து கொடுத்துட்டு போனீங்கன்னா உங்கள் காலத்துக்கு பிறகும் இங்கே ஆண்ட உங்கள் பெயர் புகழ் பெற்று விளங்கும். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்கள் சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.